நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள செந்தில்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம நாடு ஒரு விவசாய நாடு. இந்தியாவில் 60% பேர் விவசாய கூலி தொழிலாளிகளா இருக்கிறாங்க. உலக அளவில் 8 பேர்ல ஒருத்தர் இரவில் உணவில்லாம தூங்க போறாங்க. ஐரோப்பிய நாடுகளில் நிறைய உணவு வீணாக்கப்படுது. இந்தியாவில் 3ல 1 குழந்தை சத்தான உணவில்லாம வாழுது. உணவு தேவை இன்னும் அதிகரிக்கும். அதனால வருங்காலத்தில் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். அதற்கு தகுந்தாப்புல நவீன தொழில்நுட்பங்களை கடைபிடிச்சி விவசாயிகள் உணவு உற்பத்தியை உயர்த்தணும். ஐக்கிய நாடுகள் சபை 2025ஆம் ஆண்டுக்குள்ள உலகை விட்டு பசிப்பிணியை விரட்டணும்னு முடிவெடுத்து அதற்கான பணிகளை செய்து வருதுன்னு பிரபல வேளாண் விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க. பசிப்பிணியை விரட்டும் இந்த முக்கிய பணியில நம்முடைய பங்கும் இருக்கணும் செந்தில்குமார் சார். அப்புறம் இது மழை பனிக்காலம், குளிரும் இருக்கு. மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கணும். பொதுவா காய்ச்சலுக்காக அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல நிலவேம்பு கஷாயம் தரப்படுதான், பயன்படுத்திக்கணும். காய்ச்சல் விரைவா குணமாவதற்கு தேவையில்லாம ஊசிகள் போடுவதை தவிர்க்கணும்னு சுகாதாரத்துறை அறிவுறுத்தி இருக்கு. மருத்துவரின் ஆலோசனைப்படியே மாத்திரை மருந்துகளை வாங்கி சாப்பிடணும். நாமளா வாங்கி சாப்பிடக்கூடாது. ஊசி போட்டுக்க வேண்டாமா. ஊசிகள் தற்காலிகமாக காய்ச்சலை குறைக்கும், காய்ச்சலுக்கான காரணத்தை சரி செய்யாது. அதே நேரத்தில் உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சிரும்னு சொல்றாங்க. அதனால இந்த சூழல்ல மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். காய்ச்சல் உடம்புக்கு முடியலன்னா என்ன காய்ச்சல், எதனால, எப்படி ஏற்பட்டிருக்குன்னு பரிசோதனை செய்து தக்க சிகிச்சை எடுத்துக்கணும். முக்கியமாக குழந்தைகள், வயதில் மூத்தவர்களை பத்திரமா பார்த்துக்கணும். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகளை சாப்பிடணும். அப்புறம் செந்தில்குமார் சார், உலக இயற்கை அதிசயங்களின் பட்டியல்ல அமேசானியாவுக்குத்தான் தலைமையிடமா. அமேசான் மழைக்காட்டின் இன்னொரு பெயர் தான் அமேசானியா. உலகிலேயே பெரிய காடு இதுதான். எவ்வளவு பெரிய காடு தெரியுங்களா? அமேசான் காட்டை உலகில் உள்ள நாடுகளில் ஒரு நாடா வச்சுக்கிட்டா அமேசானுக்கு 7வது பெரிய நாடு என்ற இடம் கிடைக்கும். அவ்வளவு பெரிய காடு அது. இதன் பரப்பு சுமார் 70 லட்சம் சதுர கிலோமீட்டர். இந்தியாவை போல 2 மடங்கு. தென் அமெரிக்க கண்டத்தின் 9 நாடுகளில் இந்த அமேசான் காடு பரவி இருக்கு. இந்த காடு பிரேசில் நாட்டில் 50% நிலப்பரப்பை கொண்டுள்ளது. பல்லுயிரியம் செழிக்கவும் மனித குலம் தழைக்கவும் இயற்கை வழங்கியுள்ள மகத்தான கொடை அமேசான் காடு. உலக ஆக்சிஜன் தேவையில 20% இந்த காடு தான் உற்பத்தி செய்யுது. வளிமண்டலத்தில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடை கரைத்து உலகம் வெப்பமயமாதலை தடுத்து வரும் அமேசான் காடு இந்த பூ உலகின் நுரையீரல் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த காடுகள் மட்டுமல்ல, எல்லா காடுகளையும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.